Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். டக்குன்னு காலையில் லைட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களாக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காகவும் செஞ்சிடலாம். அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் சேனலை அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஒரு கப் புட்டு மாவு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் புட்டு மாவுக்கு பதில் இடியாப்பு மாவு கூட நம்ம எடுத்துக்கலாங்க புட்டு வைக்கிறதுக்கு. இப்போ இது நம்ம கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு இந்த இப்படி பிடிச்சா இப்படி வரணும் புட்டு. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க புட்டு மாவு. இப்போ இதில் லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மாவு ஊறி இருக்குங்க. இப்போ நமக்கு புட்டு அவிக்கணும்னா புட்டுக்கணை இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம வீட்டில் என்ன பாத்திரம் இந்த மாதிரி எந்த கிளாஸ்னாலும் சரி இந்த மாதிரி எதுனாலும் உங்கள் வீட்டில் பாத்திரம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஸ்பூனு சொட்டு ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ இப்போ இதே மாதிரி நான் எல்லா பாத்திரத்துலையும் நான் எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். இது சும்மா இது எண்ணெய்ட்டே இருந்தது அஞ்சரை பெட்டி டப்பா தாங்க. அப்போ யூஸ் இல்லாமல் இருந்ததுன்னா பாத்திரத்தை எடுத்து நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. ரொம்ப தேங்காய்லாம் தேவைப்படாங்க, ஒரு ஸ்பூன் தான் தேவைப்படும் நமக்கு. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம சுற்றிலும் இது பண்ணி கொடுத்துக்கலாங்க. இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை போடணுன்னா போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம தூவி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. காலையில் சட்டுன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய முடியல நமக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாங்க. ஒரு டீயோ பாலோ இது கூட வச்சுட்டு ஒரு புட்டு சாப்பிட்டா போதுங்க. லைட்டாக நமக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு ஒரு திருப்தி இருக்குங்க. சிம்பிளாகவும் நமக்கு முடிஞ்சிடும். இப்போ இது மேலே கொஞ்சம் மாவு நம்ம கொடுத்துக்கலாம்.
கொடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதுங்க. அவ்வளோதான், வேறு வேலையே இல்லை. நமக்கு இதில் புட்டு கண்ணா இருந்தால் தான் இந்த மாதிரி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள எதுனாலும் ஒரு பாத்திரமோ கிளாஸோ எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற மட்டும் இதே போல் இருக்கிற புட்டு மாவு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் இங்கிட்ட தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம உள்ளே வச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இப்போ வேகட்டும். இப்போ நம்மளுடைய புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஆறவும் நம்ம எடுத்தால் தான் நமக்கு புட்டு உடையாமல் வருங்க. இப்போ ஆற விட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. சட்னி சாம்பார் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு ஹெவியாக ஃபுட்டு சாப்பிட முடியல, ஒரு சிம்பிளாக ஒரு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு எடுக்கணும் லைட்டாக அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா காலையில் சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும், சிம்பிளான ரெசிபி தாங்க. இந்த மாதிரி ஒரு புட்டுக்கான எதுவுமே வேண்டாம். வீட்டில் ஒரு கிளாஸோ பாத்திரமோ இருந்தால் போதுங்க. நீங்கள் டக்குன்னு ஒரு அளவுக்கு இந்த மாதிரி புட்டு செஞ்சு ஒரு பழம் வச்சு இது கூட சாப்பிட்டுட்டு ஒரு டீயோ பாலோ எடுத்துகிட்டு டக்குன்னு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஈஸியாக நீங்கள் லைட்டாக முடிக்கணும்னு நினச்சா இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நமக்கு சேனலில் இருக்குங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.